சாவு அறிவித்தல். கிளிநொச்சி பூநகரியை பிறப்பிடமாகவும் யாழ்.கொழும்புத்துறை, முல்லைத்தீவு, புதுக்குடியிருப்பு ஆகிய இடங்களை வசிப்பிடமாகவும் கொண்ட சிமியோன் அருளப்பு அவர்கள் 9-1-2025 அதாவது வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சிமியோன் முத்தம்மா இலங்கை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான செல்லத்துரை ரத்தினம் இலங்கை தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற மலர்மணி அவர்களின் அன்பு கணவரும், ஜெனோவா இலங்கை, அழகுராசா அதாவது Cyril Denmark, Vanitha Ilangai, Robinhood France, Terence Germany, Yasi Ilangai, Jesman France ஆகியோரின் பாசமிகு தந்தையும், Anthony Pillai Ilangai, Kilivava Denmark, Udayasingam Ilangai, Sakila France, Sansiya Germany, Nixon Ilangai, Kinitha France ஆகியோரின் அன்பு மாமனாரும், சூசைப்பிள்ளை காலம் சென்ற சிங்கராசா ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற கமலமணி சரசு ஆகியோரின் அன்பு மைத்துனரும், பிரியதர்ஷினி, அஸ்மன், சோமோண்டா, துசி, டினிசா, டயானி, சுதர்சன், சுதர்சினி, யான்சன், ரொஹான், டிலக்ஷன், அபிதன், டெனோஜினி, டெனிசியா, டியா, இஸ்ரெவான், சஜிதா, அபிஷா, ஆரோன், ஐஸ்வர்யா ஆகியோரின் அன்பு பேரனும், டார்வின், லஹின், சியான்சியா, ஜெஸ்வின், நிவிதா, டெப்னா, டெப்னி, சரண்யா, கீர்த்தனா, பிரவீனா, பிரித்திகா, திஷாந்த், ஜெயேஷ், சியானா, ஜெயானா, ஜெனிலியா, கவின் ஆகியோரின் அன்பு பூட்டனும் ஆவார். அன்னாரின் பூதவிடல் 15/1/2025 புதன்கிழமை அன்று பிற்பகல் 1 மணி அளவில் புதுக்குடியிருப்பு 9ஆம் வட்டாரத்தில் உள்ள அவரது மகளுடைய அதாவது யசி இல்லத்திலிருந்து எடுத்துச் செல்லப்பட்டு புதுக்குடியிருப்பு புனித சூசையப்பர் ஆலயத்தில் இரங்கல் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்ட பின்னர் புனித சூசையப்பர் சேமக்காலையில் நல்லடக்கம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். இலங்கை தொடர்புகளுக்கு ஜெனோவா மகள் 076 435 18 17. மகன் அழகுராசா அதாவது சுரில் 0045 423 76 63 55. சாவு அறிவித்தல் ஒன்று கேட்டீர்கள்.